அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படின்னொன்னே சரி பேசுங்க அப்படின்னாங்க சார் என்ன ஆக போதோ தலைப்புச் செய்தி அப்படின்ற மாதிரி அப்பாவுடைய வாய்ஸ் எப்படின்னா அதாவது இந்த படத்தில் வந்து அந்த குண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்களுடையலாம் ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூர்ஆன் இதில் எஸ் ஏ சந்திரசேகர் வைஜி மகேந்திரன் சத்யன் இந்திரஜா ஷங்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க அண்ட் இந்த படத்திற்கு சித்தார்த் விப்பின் இசையமைத்திருக்காரு குரான் படத்தினுடைய ட்ரெய்லர் லாஞ்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு பேரு காலம் முடிந்து பேசப்பட வைக்கும் படம் கூரனாக இருக்கும் என்ற வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் இந்திரஜா சங்கர் அவர்களே என்னோட லைஃப்பில் வந்து கூரன் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் அட்டெண்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் வந்து என்னோட படமாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு நான் சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் நான் ஒர்க் பண்ண படம் வந்து கூரன் மட்டும் தான் அண்டு முதல் நன்றி வந்து என்னோடய ஃபேமிலி தான் அம்மா அப்பா மாமா மூணு பேருக்கும் பெரிய நன்றி ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீ போ நாங்கள் பின்னாடி இருக்கும்னு சொல்லி என்னை ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டுருக்கறது ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து ஃபேமிலிக்கு அண்டு க்ரூ அண்ட் டிரெக்டர் எஸ்எஸ் சார் எல்லாேருக்குமே பெரிய பெரிய நன்றி ஏன்னா சார்கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டே தான் இருந்தேன் நிக்கி நான் சும்மா யதார்த்தமாக சொல்லிட்டாங்க சார் எயிட்டி ப்ளஸ்ன்னு அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்டில் நீங்கள் பார்க்கும் போது எங்களை விட பயங்கர ஃபாஸ்டா அண்ட் எனர்ஜியாக இருக்க முதல் ஆள் வந்து எஸ்எஸ்சி சார் மட்டும் தான் அவர் சொன்ன இன்சிடெண்ட் எல்லாமே உண்மை ஏன்னா அந்த ஃபீவர் டைமில் சார் கூட நான் பார்த்தேன் ஏன்னா எனக்கு ஃபீவர் எங்கள் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நடுங்குறோம் ஆனால் அவர் வந்து இல்லை பரவாயில்ல போகலாம் அப்படின்னு அவ்வளோ ஒரு போல்டாக ரொம்ப எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ்எஸ்சி சார் மட்டும் தான் அண்டு என்ன சொல்கிறது அவ்வளோ குளிர் கொடைக்கானல இருக்கும் பட் ஆனால் ஆக்ஷன் சொன்னால் எங்கேருந்து வந்து அந்த ஒரு பதினாறு வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சார் எப்படி வருவாருன்னு தெரியாது அந்த ஆக்ஷன்ற ஒரு வார்த்தை கெட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஃபுல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியாக இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் சரோட ஒர்க் பண்ண விஷயத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் டெடிக்கேஷன் இது ரெண்டுமே நான் சர்ட்டை வந்து கற்றுக்கிட்டேன் ஏன் நான் சொல்கிறேன்னா டெடிகேஷன் ஏன் எப்படி அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா நாங்கள் எல்லாம் வரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவர் நிற்பார் நான் நான் ரெண்டு நிமிஷம் தான் லேட்டாக போயிருப்பேன் அதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ பயம் இருக்கும் ஐயோ சார் வந்துட்டாரா நம்ம லேட்டாக வந்துட்டோமேன்ற அந்த பயம் இருக்கும் ஸோ இன்ன வரைக்கும் அந்த டெடிகேஷன் அவ்வளோ அழகாக அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயம் நான் சார்ட்ட கற்றுக்கிட்டேன் பர்ஃபெக்ஷன் என்னன்னா ஷூட் முடிஞ்சிருச்சு சார் ஒரு ஆக்டர் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் ஓகேப்பா நான் வந்து ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு இல்லாமல் அன்னைக்கு வந்து என்னோட காஸ்டியூம் வந்து கொஞ்சம் கலரிங் சரியில்லை அப்படின்னால நான் வேறு விஷயமாக நானும் மாமாவும் பர்ச்சேஸ் பண்ண போ கொடைக்கானல சரி வீட்டுக்கு சாக்லேட்ஸ் வாங்கலாம்னு போனப்போ சார் வந்து ஆப்போசிட்லேருந்து நான் சொன்னேன் மாமா ஐயோ சார் வராரு என்னன்னு தெரியல அப்படின்னு சார் என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு வா வா கரெக்டாக நீ வந்துட்டேன் உனக்கு தான் நான் காஸ்டியூம் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் உன்னோட கலரிங் சரியில்லை இன்றைக்கி கேமராலாம் பார்க்கும் போது ஸோ அதனால் உனக்கு காஸ்ட்யூம் பர்ச்சேஸ் பண்ணணும் வான்னு சொல்லிட்டு எட்டரை மணிக்கு கொடைக்கானல் எவ்வளோ குளிர் இருக்குதுன்னு எல்லாேருக்குமே தெரியும் ஸோ அந்த எட்டரை மணிக்கு எனக்காக ஒரு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து நாளைக்கு காலையில் எனக்கு காஸ்டியூம் போட்டு வந்து காமிக்கணும் கேமரா மொழிட்டு நெக்ஸ்ட் டே காமிக்கும் போது ஆ இது பர்ஃபெக்டாக இருக்குன்னு அந்த பர்ஃபெக்ஷனை வந்து சர்ட்டை நான் கற்றுக்கிட்டேன் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எஸ்எஸ் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பாக்கியமாக இருக்குது அதே மாதிரி நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன் விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன் அவங்க அப்பா எஸ் எஸ் சார் கூடயும் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன் எப்படி பிகில்ல பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமாக இன்றைக்கும் வந்து கவிதா பாரஸ் சார் வந்து எனக்கு பாண்டியம்மா தான் கூப்பிட்றாரு அது எனக்கு வந்து அவ்வளோ பெருமையாக இருக்குது ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக கூரனும் வந்து ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் எனக்கு கொடுக்கும் அண்ட் நெக்ஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து டு ஆர் டெரெக்டர் நித்தின் சார் நிதின் ப்ரோ நான் அவர் சார்லாம் கூப்பிட மாட்டேன் ப்ரோன்னு தான் சொல்லுவேன் ஸோ அந்த பாண்டில் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக என் செட்ஸில் வச்சுருந்தாரு அவர் ரொம்ப கூலஸ்டான டெரெக்டர் அவருடைய வே ஆஃப் எக்ஸ்ப்ளனேஷன் ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ரொம்ப கூலாக இருக்கும் நிறைய டென்ஷன்ஸ் ஆஸ் அ டெரக்டராக நம்ம எல்லாருக்குமே தெரியும் நிறைய டென்ஷன் ஓடிட்டே இருக்கும் ஆனால் எனக்கு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதோ இல்லை மற்ற ஆர்டிஸ்ட்டோ இல்லை மற்ற ப்ரொடக்ஷன் டீம் மேட்டை பார்க்கும் போது ரொம்ப கூலாக ஓகே ஓகே போகலாம் போகலான் வந்து ரொம்ப கூலாக இருக்கக்கூடிய டேரக்டர் வந்து நிதின் ப்ரோ அண்ட் அவருடைய தாட்ஸ் அண்ட் ப்ராட் மைண்டட் ஆஃப் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் அந்த படம் பார்க்கும் போது தெரியும் ஸோ டெபியூ மாதிரியே தெரியாது ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க தேங்க் யூ நித்தின் ப்ரோ ஃபார் சூஸிங் தேங்க்யூ எஸ் ஏஜ் சார் என்னை செலக்ட் பண்ணதுக்கு அண்ட் பெரிய பெரிய நன்றி வந்து விக்கி அண்ணா நான் விக்கியண்ணா வந்து நான் எது கேட்டாலும் ப்ரொடக்ஷன் சைடில் சைட்லேருந்து நோ சொல்லவே மாட்டார் நம்ம எனக்கு என்ன தெரியல நான் நான் எந்த ஷூட் பண்ணாலுமே ஒரு செல்ல பிள்ளையாயிடறேன் அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் விக்கியண்ணா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நோ இல்லைம்மா பண்ணிடலாம் இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம் ஆயிரம் டென்ஷன் இருக்கும் ஆயிரம் டென்ஷன் நடவுலையும் என்ன ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டது வந்து விக்கி அண்ணா தேங்க்யூ விக்கிண்ணா இன்றைக்கி வரைக்கும் நான் ஃபஸ்ட் ரிங் கொடுத்தோன்னு என்னம்மா சொல்லுமான்னு கேட்குறீங்க அந்த அந்த லவ்வுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ட் டி டிஓபி அண்ணா மார்ட்டின் அண்ணாவோட ஒர்க் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஒவ்வொரு சீனையும் ரசித்து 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 எடுத்திருந்தாரு அண்ட் அதுக்கு ஆட் ஆன் ப்ளஸ்ஸாக வந்து எடிட்டிங்கும் அண்ட் மியூசிக் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு சார் நான் வந்து சரோட படம் பார்த்துருந்தேன் நான் அப்போ சொன்னேன் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப பிளெண்டடாக இருந்துச்சு ஸோ எங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் அதை தாண்டி வந்து பெரிய பெரிய தேங்க்ஸ் வந்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் ஆனால் நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஆர்டிஸ்ட் கூட இருந்தது அதிகமாக வந்து ஏடி அண்ணாங் கூட தான் நான் இருந்திருக்கேன் ஏன்னா என்ன என்ன ரொம்ப அதிகமாக பாசமாக பார்த்துக்கிட்டது அங்கே ஒரு அஞ்சாறு பேர் அப்படியே எல்லாமே ஸ்கேட்டர்டாகி உட்காந்துருக்காங்க அவங்க தான் ஸோ பெரிய பெரிய நன்றி வந்து அஸ்தந்த ரெட்டர்ஸ் அண்ணா கோடை அண்ணா டெக்னீஷியன் அண்ணா சந்து அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஒரு பெரிய குரூ வைஜி மகேந்திரன் சார் கவிதா பாரதி சார் பாலாசக்திவேல் சார் அண்ட் வந்து ஜார்ஜ் சார் எல்லோரையும் சேர்ந்து இந்த படத்தில் நான் நடித்ததுக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கண்டிப்பாக பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் அழகாக கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா எவ்வளோ படம் எடுத்தாலும் அது உங்கள் கையில் தான் எப்படி போய் சேருதுன்ற விஷயம் இருக்குது ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது பிழைகள் இருந்தாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணிப்போம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அவங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்டில் அழகான படத்தோட திரும்ப அவங்க லான்ச் பண்ணுறாங்க எப்படி விஜய் சாருடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சோ அது மாதிரி இந்த திரைப்படத்துலேயும் செல்லமாக அவர் வந்து அந்த குண்டமான் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன் சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பாக அந்த பேரை வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் நான் சிட்டுக்கெலாம் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ் சிசி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மானாவாரியாக திட்டும் வாங்கியிருக்கேன் அதை நான் சொல்லலை ஆனால் எவ்வளோ பார்த்தாங்க இல்லையா அதே மாதிரி நான் அந்த படத்தில் பார்த்தா க க்ரெயின் ஷாட்டு ஜேசிபிலேருந்து கீழே குதிக்கணும் கீழே ஃபுல்லாக மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு குரு உருவன்னு ஏறி போகிறாருங்க ஜேசிபிலேருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்கள் குதிச்சுறேன் ஃப்ரெட்டியாக இருக்கேன் அப்படின்னு நாங்களாம் நெஞ்சில் அப்படி உசுரை கையில் பிடிச்சிருக்கேன் என்னப்பா அவர் வாட்டுக்கு மேலே ஏறி குதிக்க குதிக்கிறேங்க ஷாட் சொல்லுங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் சின்ன பயந்த ஹில்ஸில் ஏறுறாரு உருள்றாரு இவர் உருள்றதை பார்த்து எனக்கு என்ன பயம்னா நம்மளே இதே மாதிரி ஊரில் விடுவாரோ நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் இடையிலலாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சார பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்லாம் போகும்போது நான் ஃபேமிலியோடு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூமில் கதரை கதற செருக்க வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படின்னே சரி பேசுங்க அப்படின்னாங்க சார் பேசிட்டுமா என்ன ஆக போதோ தலைப்புச் செய்தி அப்படின்ற மாதிரி அப்பாவுடைய வாய்ஸ் எப்படின்னா அதாவது இந்த படத்துல வந்து அந்த குண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க எல்லாம் ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் பொதுவாக மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டால் அந்த கடவுள்ன்ற வார்த்தை வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனால் டாக்கை மட்டும் நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அது காடுன்னு வரும் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிக்கை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம் வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்